ரூம் போட்டேனா, சீமானுடன் இருந்தேனா? சற்று முன் நடிகை கஸ்தூரி சொன்ன விஷயம் திமுகவினர் அதிர்ச்சி. சமூக வலைதளத்தில் நாளுக்கு நாள் திமுகவினர் மற்றும் கஸ்தூரி இடையிலான விமர்சனம் அதிகரிக்க தொடங்கிய வேளையில் இன்று நடிகை கஸ்தூரி கொடுத்திருக்கும் விளக்கம் சினிமா வட்டாரத்தில் மட்டுமல்ல அரசியல் வட்டாரத்திலும் பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. நடிகை கஸ்தூரியை சீமானுடன் ஒப்பிட்டு திமுகவினர் சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்து வந்தனர். அத்துடன் கோவையில் உள்ள ஆர் ஹெச் ஆர் ஹோட்டலில் நடிகை கஸ்தூரி மற்றும் சீமான் இருவரும் ஒன்றாக இருந்ததாக கூறி புகைப்படம் ஒன்றும் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த நிலையில்தான் இதுகுறித்து கடுமையான விமர்சனம் வைத்திருக்கிறார் கஸ்தூரி. திமுகவினர் பகிரும் புகைப்படம் நானே எனது முகநூலில் பதிவு செய்தது. அதை இப்போது எடுத்து என்னமோ இவர்கள் கண்டுபிடித்தது போன்று கூறுகிறார்கள் என விளாசிய கஸ்தூரி, மேலும் சீமானையும் என்னையும் இணைத்து பொய் அவதூறு பரப்புவது என்ற யுக்தியை திமுக தரப்பினர் முனைப்புடன் செயல்படுத்துவதன் காரணமாக ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். ஒன்று திமுகவிற்கும் அதை அண்டி பிழைப்பவர்களுக்கும் தலைவலியாக இருக்கக்கூடிய தமிழர் தலைவரை தாக்கி அதன் மூலம் நாம் தமிழர் தம்பிகளை அவநம்பிக்கையடைய செய்வது. இரண்டாவது, திமுகவினர் என் அரசியல் விமர்சனத்திற்கும் கேள்விக்கும் பதில் சொல்ல துப்பில்லாமல் கேள்வி கேட்பவளை ஆபாசமாக தாக்கி பிரச்சனையை மடைமாற்றுவது. இதற்கெல்லாம் பயந்தவள் நான் இல்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி முதல் வாரம், அதாவது இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை நான் என் கணவர் குழந்தைகளோடு எங்கிருந்தேன் என்று என்னால் நிரூபிக்க முடியும். இந்த தேதியில் நான் கோவைக்கு வந்ததாக எங்கே ஒரு ஆதாரம் காட்டு பார்ப்போம். இப்படி பொய் சொல்லி பிழைக்கும் புரோக்கர் பயல்களை பார்த்து அருவருப்பதா, அவர்களின் குடும்பத்தினரை நினைத்து பரிதாபப்படுவதா, இதுகளுக்கு அறிவார்ந்த பட்டம் கொடுத்த அறிவாளிகளை நோவதா என கடுமையாக விமர்சனம் வைத்திருக்கிறார் நடிகை கஸ்தூரி. தற்போது இணையதளத்தில் கஸ்தூரி சீமான் குறித்து பரவிய வதந்திக்கு கஸ்தூரி முற்றுப்புள்ளி வைத்திருக்கும் நிலையில் நான் கோவையில் குறிப்பிட்ட நாளில் இருந்தேன் என்று நிரூபியுங்கள் என கஸ்தூரி கேள்வி எழுப்பியிருப்பது திமுகவினரை அதிரச் செய்திருக்கிறது.
இவங்க கொள்ளையடிப்பதற்கு, இவர்கள் ஊழல் செய்வதற்கு பணம் வேணும். ஆனால் தொழிற்சாலைகளை விழுப்புரத்திற்கும் செஞ்சிக்கும் கொண்டு வந்தால் நம்முடைய இளைய சமுதாயம் எதற்காக சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் எதுக்கு ஐயா போறாங்க? இதே ஊர்ல வேலை பார்ப்பாங்க. வரும்போது ஒரு சகோதரர் என் கையை பிடிச்சு ஒன்னே ஒண்ணு கேட்டார், அண்ணே, எங்களுடைய தலைமுறையில ஒருத்தர் கூட அரசு வேலை இல்லை, எட்டு தலைமுறையில ஒருத்தர் கூட அரசு வேலை பார்க்கல, உங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வந்தா அரசு வேலை கிடைக்குமான்னு. நண்பர்கிட்ட சொன்ன, அண்ணே, தமிழகத்துல ஒரே குடும்பம் தலைமுறை தலைமுறையாக அரசுல உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு தலைமுறையில கூட அரசு வேலைக்கு போகாம நீங்க நின்றுட்டு இருக்கிறீங்க. இதற்கு ஒரே ஒரு விடிவெள்ளி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். ஒரே குடும்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கலைஞர் கருணாநிதி, அவருக்கு பிறகு மு க ஸ்டாலின், அவருக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு பிறகு அவருடைய பையன் இன்பநிதி ஸ்டாலின். என்னங்க ஐயா நடக்குது?